Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
இங்க வந்துதா? அவனை நல்லா ஸ்டேட்மெண்ட் வாங்க அவன்கிட்ட.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள 74 கிருஷ்ணாபுரத்தைச் சேர்ந்தவர் அசோக்குமார். இவருக்கு 42 வயதாகிறது. இவரது மனைவி தவமணி. இந்த தம்பதிக்கு திருமணமாகி 14 ஆண்டுகளாகிறது. இவர்களுக்கு 13 மற்றும் 10 வயதில் 2 மகள்களும் 5 வயதில் ஒரு மகனும் உள்ளனர். சில மாதங்களாகவே கருத்து வேறுபாடு காரணமாக கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டுள்ளது. தவமணிக்கு அதே ஊரைச் சேர்ந்த வேறொரு நபருடன் திருமணத்தை மீறிய உறவு இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மனைவியின் நடத்தையில் சந்தேகப்பட்டு மதுபோதையில் வீட்டுக்கு வரும் அசோக்குமார் தவமணியை துன்புறுத்தி வந்துள்ளார். நாளுக்கு நாள் இவர்களுக்குள் ஏற்பட்ட பிரச்சனை அதிகரிக்கவே அசோக்குமார் தனது குடும்பத்தை விட்டு பிரிந்து நெய்வேலியில் பணிபுரிந்து வந்துள்ளார். அசோக்குமார் நெய்வேலியில் ஆட்டோ ஓட்டும் தொழில் செய்து வந்த நிலையில் அவருக்கும் வேறொரு பெண்ணுடன் தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இந்த விஷயம் தவமணிக்கு தெரிந்ததால் குடும்பத்தில் பல்வேறு கோணங்களில் பிரச்சனை வெடிக்க தொடங்கியுள்ளது. இதனிடையே இந்த தம்பதியை உறவினர்கள் சமாதானம் செய்த நிலையில் தமது குடும்பத்தை காண அசோக்குமார் 18ஆம் தேதி இரவு நெய்வேலியில் இருந்து சேலத்துக்கு வந்துள்ளார். அப்போது கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் முற்றி மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. தவமணியின் நடத்தையில் சந்தேகமடைந்த அசோக்குமார் தன்னுடைய உறவு குறித்தும் மனைவிக்கு தெரிய வந்ததால் அதிர்ச்சி திட்டம் ஒன்றை அரங்கேற்றியுள்ளார். அதன்படி ஆள் நடமாட்டம் இல்லாத அதிகாலை நேரத்தில் அசோக்குமார் தனது மனைவி தவமணி மற்றும் 3 பிள்ளைகளையும் அங்குள்ள தோட்டத்துக்கு அழைத்துச் சென்றுள்ளார். அவர்கள் அங்கு சென்ற அடுத்த சில நிமிடங்களில் தனது மனைவி குழந்தைகளை மர்ம நபர்கள் தாக்கிவிட்டதாக கூறி நாடகம் ஆடியுள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த ஊர் மக்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு ஓடி வந்தனர். அப்போது அசோக்குமாரின் மனைவி தவமணியும் அவரது பிள்ளைகளும் அரிவாளால் வெட்டப்பட்டு இரத்த வெள்ளத்தில் துடித்துக் கொண்டிருந்துள்ளனர். இதை கண்டு நடுங்கி போன ஊர் மக்கள் இந்த சம்பவம் குறித்து கெங்கவள்ளி காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். விஷயமறிந்த போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தபோது கொடூரமாக வெட்டப்பட்ட அசோக்குமாரின் 13 வயது மகள் வித்யாதாரணி மற்றும் 5 வயது மகன் அருள் பிரகாஷ் ஆகியோர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். அதைத் தொடர்ந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்த மனைவி தவமணி, 10 வயது மகள் அருள்குமாரி உள்ளிட்டோரை மீட்டு அங்குள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் போலீசார் நடத்திய விசாரணையில் மதுபோதையில் இருந்த அசோக்குமார் தனது மனைவி குழந்தைகளை வெட்டிவிட்டு யாரோ மர்ம நபர்கள் வெட்டியது போல நாடகமாடியது அம்பலமானது. கொடூர தந்தையின் இந்த செயலால் மூத்த மகள் வித்யாதாரணியும் பிஞ்சு மகன் அருள் பிரகாஷும் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் அசோக்குமாரை கைது செய்து மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர்.
இது குறித்து காவல்துறை அதிகாரிகள் கூறுகையில், அசோக்குமார் தமது மனைவி மற்றும் குழந்தைகளை அரிவாளால் வெட்டியது உறுதியானது. அவரது கையில் இருந்த அரிவாள் அசோக்குமார் தலையிலும் பட்டு காயம் ஏற்பட்டதும் தெரிய வந்துள்ளது. தற்போது ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ள அசோக்குமார் மீது கொலை மற்றும் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் தொடர் கண்காணிப்பில் உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.